ஆண்டு ஆண்டு ஆயினும் ஆகக் காண்தக முந்துநீ கண்டுழி முகன் அமர்ந்து ஏத்திக் கைதொழூர் பரவிக் காலுற வணங்கி நெடும்பெரும் சிமையத்து நீலப்பைஞ் சுனை ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப அருவர் பயந்த ஆறு அமர் செல்வ ஆல் கெழு கடவுள் புதல்வ மால் வரை மலைமகள் மகனே மாற்றோர் கூற்றே வெற்றி வேல் போர்க் கொற்றவை சிறுவ இழையணி சிறப்பின் வளையோள் குழவி வானோர் வணங்கு வில் தானை தலைவா மாலை மார்ப நூல் அரி புலவ செருவில் ஒருவ பொருவிரல் மல்ல அந்தணர் வெறுக்கை அறிந்தோர் சொல்மலை மங்கையர் கணவா மைந்தர் ஏரே வேல் கெழு தடக்கை சால்பெரும் செல்வ குன்றம் கொன்ற குன்றாக் கொற்றத்து விண்பொரு நெடுவரை குறிஞ்சிக் கிழவ பலர்புகழ் நன்மொழிப் புலவர் ஏரே அரும்பெறல் மரபின் பெரும்பெயர் முருகா நசையணர்க்கு ஆர்த்தம் இசைபேர் ஆல அளந்தோர்க்கு அளிக்கும் பொலம்பூண் சேஎய் மண்டு அமர் கடந்தநின் வென்று ஆடு அகலத்து பரிசிலர் தாங்கும் உருகெழு நெடுவேல் பெரியோர் ஏத்தும் பெரும்பெயர் இயவுள் சூர் மருங்கு அறுத்த மொய்ப்பின் மதவலி போர்மிகு பொரு நகுரி சில் எனப்பல யான் அறி அளவையின் ஏத்தி ஆனது. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானை நம்ம போனதுல என்ன பார்த்தோம்? வேண்டியதை வேண்டியவாறு வேண்டியதை நம்ம வேண்டியதை விட கூட அருளக்கூடிய இறைவன் வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அவரோட பெருமை ஜாஸ்தி ஜாஸ்தி ஜாஸ்தி. என்னைக்கும் வந்து அவரை வந்து நம்ம பெருமையா வச்சிருக்கோம். ஏன்னா இறைவன் ஏக இறைவன், ஒரே தலைவன் முருகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அந்த ஏக இறைவனை வந்து நம்ம இந்த பாட்டுல எப்படி கும்பிடுறாங்க அப்படின்னா, அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, அவருடைய புகழ், சரிங்களா? அவர் யாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. என்னன்னா, இப்ப சிவனோட நெற்றிக்கண்ணுல இருந்து ஆஹ் இந்த ஐம்பு ஐம்பூதங்கள் இருக்காங்க இல்லைங்களா, வெளியே வந்தாங்க. வெளியே வந்தவுடனே அதுல நெருப்பா கொதிச்சுதான் அந்த அந்த இது தீப்பொறி. அது வந்து எங்க இறங்கு இறங்குச்சுன்னா இமயமலையில இருக்க சரவண பொய்கை அப்படின்ற இடத்துல இறங்கிருச்சு. இறங்கினவனே என்ன ஆச்சு, இது சிவனோட தலையில தான் கங்காதேவி இருக்காங்களா, அவங்க பிடிச்சி அவங்களால அதை கையில ஏத்துக்க முடியல, அவங்களாலேயே முடியல, அவ்வளோ தண்ணி, ஆனா அவங்களால ஏத்துக்க முடியல. உடனே என்ன ஆச்சு, அந்த தீப்பொறிய ஆறா மாத்தி இந்த கார்த்திகை பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து அழகா வளர்க்குறாங்க.
அப்புறம் நம்மளுடைய கொற்றவை தாயார். கொற்றவை தாயார்னா பார்வதி, போர் தெய்வமான கொற்றவை அப்படின்னா காளி, துர்க்கை, மகிஷாசுரமர்தினி இவங்க எல்லாருமே கொற்றவை தாயார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது வெற்றி மட்டுமே. வெற்றியை தவிர கொற்றவையை கும்பிடுறவங்க வெற்றி மட்டுமே பெறுவார்கள் அப்படின்றது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க வேற. இப்ப இந்த கொற்றவை தாயாரோட பையன் வந்து யாரு, நம் மகன் வந்து யாரு, நம்மளுடைய முருகன். வெற்றியின் மகன் எப்படி வந்து இன்னும் எவ்வளவு வெற்றியா இருப்பார் இல்லைங்களா? இப்ப நம்ம அம்மா வந்து என்னன்னா அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு செய்ய தெரியும் அப்படின்னா அதை நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் நல்லா என் பொண்ணு செய்யணும், என் பையன் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அப்ப கொற்றவைனா வெற்றி, வெற்றினா கொற்றவை, பார்வதி தேவி தான் கொற்றவை, சரிங்களா? அந்த மாதிரி இருக்க பார்வதி தேவி, கொற்றவைன்ற பார்வதி தேவி வெற்றி திருமகளான அவங்களுக்கு பிறந்த மகன் வந்து முருகன். அதனால முருகனை கும்பிட்டவங்க எல்லாருமே வெற்றி மட்டுமே பெறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து என்னன்னா சூரபத்மன். எப்ப முருகனை பார்த்தாலும் நம்ம சூரபத்மனை பார்ப்போம். ஸோ அப்போ சூரபத்மன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரபத்மன் வந்து சாமி வந்து சம்ஹாரம் பண்ண போறார். போறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு சாமி, அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கிறார். முருகன் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சவொடனே என்ன ஆச்சு, சூரபத்மனுக்கு வந்து அந்த போர் செய்யற குணம்லாம் போயிடுச்சு. போனவொடனே சாமியை அப்படி போய் விஸ்வரூபத்துல பார்த்தவொடனே கண்ணுல இருந்து அழுகையா வந்துருச்சு. சாமி என்னை காப்பாத்துங்கன்றாரு. போய் காலை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவ்வளோ அன்பு, ஏன்னா முருகன் அன்பு இல்லைங்களா, அப்படியே ரொம்ப அன்பாயிட்டாரு. அன்பானோடனே முருகன் பார்த்தார், பரவாயில்ல, நம்ம நம்மள நம்ம எடு பிறப்பெடுத்த நம்மளுடைய பிறப்பெடுத்ததுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும் இந்த சூரபத்மன் நம்மள மேல அன்பாயிட்டார்னா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சாமி, இந்த சூரபத்மரோட இந்த நினைவுகளை அழிச்சிட்டார். இந்த விஸ்வரூப தரிசனத்தோட நினைவுகளை அழிச்சிட்டார். அப்புறம் வந்து திருப்பி சூரபத்மன் வந்து அந்த நினைவு போனவொடனே என்ன பண்ணிட்டார், திருப்பி போர்க்குணம் வந்துருச்சு. அப்பதான் சூரபத்மனை வந்து இந்த இது சேவல் கொடியாவும் மயிலாவும் மாத்திடுவார். மாத்தி அப்ப கூட கொல்லல சாமி, கொல்லாம சூர சம்ஹாரம்ன்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மாத்திடுறது, அவங்களுடைய கெட்ட குணங்களை அழிச்சு அவங்கள நம்ப கூடயே வச்சுக்கிறது தான் சம்ஹாரம். கொலை பண்ண மாட்டாரு சாமி, அதாவது கொன்னு போட்டுற மாட்டாரு. அதுதான் முருகனுக்கான பெருமை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல பாடுறாங்க. அப்படிப்பட்ட வெற்றியின் நாதர், அதனாலதான் அவர் பேர் ஜெயந்தி நாதர், ஜெயம் மட்டுமே கொண்டவர் முருகன். அந்த ஜெயந்தி நாதரை வந்து நாம கும்பிடும் போது முருகனுக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்றாங்க, அதாவது மதவழி. மதவழினா என்ன, என்றும் வெற்றி பெற்றவர், பெரும் வீரன், அதே மாதிரி பெரும் வலிமையுடையவர். ஏன் வந்து முருகன் பெரும் வலிமைனா பஞ்சபூதமும் அவருக்குள்ளேயே அடங்கிரும், சரிங்களா? அது மாதிரி பிரணவ ரூபமும் முருகன் தான். இப்ப இதெல்லாம் இவ்வளோ பெருமை இருக்கு சுவாமிக்கு. அப்போ வந்து சரவண பவா அப்படின்ற மந்திரத்துக்கு அவ்வளோ பெருமை இருக்கு, சாமிக்கு அவ்வளோ சக்தி இருக்கு, அவர் கூட இருக்க வேல் மயில் சேவலுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. அப்போ முருகன் டோட்டலா எவ்வளோ சக்தி பார்த்தீங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்க முருகனை நம்ம கும்பிட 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 என்ன ஆகும்னா, உள்ள இருக்க நம்மளுடைய மனசுல இருக்க அழுக்கு போயிடும், சித்தத்துல இருக்க அழுக்கு போயிடும், ஆன்மால இருக்க அழுக்கு போயிடும். இதெல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன, என்னைக்குமே வெற்றி தான். இந்த முருகனை பிடிச்சவங்க, முருகன் வந்து என்ன சோதிக்கிறாரு, இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு புலம்புறதுல எந்த யூஸ்மே கிடையாது. சாமி ஏதோ சொல் செய்கிறாருன்னா நமக்கு நல்லதுக்காக தான். இப்போ நம்ம அம்மா ஏதாவது ந- நம்மளை அடிக்கிறாங்க, திட்டுறாங்கன்னா உடனே நம்ம அம்மா எங்கள் அம்மா என்னை அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா நம்மளை தப்பு நம்மளுக்கு தப்பு பண்ணுறாங்கன்னு கிடையாது. நம்மளுக்கு நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவங்க அப்படி பண்ணுறாங்க இல்லையா? அதே மாதிரி முருகன் மே முருகன் செய்கிறதையும் நம்பணும். அவர் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அவர் என்ன பண்ணாலும் வந்து எனக்கு நல்லதுக்காக தான் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுக்கு முருகன் மேலே மேலே வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. மிக்க நன்றி.